இங்கே பாருங்கள், இந்த ரோடு ஃபுல்லாகவே பிளாக்கு. ரோடு பேரிகேட் போட்டாங்க. பஸ்ஸு கூட உங்களுக்கு திருப்பி தான் அனுப்புகிறாங்க. ஸோ அந்தளவுக்கு திருவஞ்சேரி ஃபுல்லாகவே பிளாக் ஆகிடுச்சு. அந்த பக்கம் ஒரு டூ வீலர் முடிகிற அளவுக்கு உங்களுக்கு வந்து முழுகிற அளவுக்கு பிளாக் ஆகிடுச்சு. காற்று ரொம்ப மோசமாக அடிச்சுக்கிட்டு இருக்கு. பார்த்து சேஃபாக இருங்க. ஆ ஃப்ரெண்ட்ஸ், திருவஞ்சேரி மப்பேடு ஃபுல்லாகவே தண்ணி சூழ்ந்துட்டனால எல்லாமே பிளாக் பண்ணிட்டாங்க அந்த ரோடெல்லாம். பஸ்ஸு கூட பார்த்தீங்கன்னா அகரம் போகிற பஸ்ஸெல்லாம் வந்து இங்கே காலேஜ் ஆண்டே திருப்பிட்டாங்க, காற்று ரொம்ப பலமாக அடிக்கிறதுனால. அதனால் மேக்ஸிமம் டூ வீலரில் போகிறவங்கெல்லாம் ஒரு வண்டி முழுகிற அளவுக்கு இருக்கிறதுனால யாரும் அந்த பக்கம் போகாதீங்க. நைட் டைமில் வண்டியை விட்டுட்டு மேக்ஸிமம் நடந்து போகிறதுக்கு பாருங்கள். இந்த பாருங்கள், அகரம் பஸ்ஸு எல்லாமே திருப்பி விட்டாங்க. அங்கே பேரிகேட்லாம் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. இந்த பக்கம் ஃபுல்லாகவே போக முடியாது. எல்லாமே தண்ணி, எல்லா ரூட்டுமே கவர் ஆயிடுச்சு. பாருங்க மக்களே, ஃபுல்லாகவே தண்ணி. காற்று படு பயங்கரமாக இருக்குது. கடல் போல் ஆயிடுச்சு. காற்று நாளை காலையில் தான் கரையை கடக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போவே ரொம்ப மோசமாக இருக்குது. மக்கள்லாம் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க.